நீங்கள் இன்றும் முன்னேறணும், வாழ்க்கை மாறணும், இன்கம் கூடணும், சக்ஸஸ் வரணும். அதுக்கு பெரிய விஷயம் எதுவும் தேவையில்லை. தினம் தினம் ஒரு பர்சன்டேஜ் வளர்ச்சி. ஆனால் இந்த ஒரு பர்சன்டேஜ் தான் உங்கள் வாழ்க்கையை, ஃப்யூச்சரும் பேங்க் பேலன்ஸையும் மிராக்கல் பண்ணும். நண்பர்களே, இன்று நான் சொல்ல போகிறது டெய்லி ஒரு பர்சன்டேஜ் க்ரோத் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணினா வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டட். இந்த விஷயம் எதுலையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். Business, fitness, money, skills, professional growth எதுவாக இருந்தாலும் தினமும் ஒரு பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைஞ்சால் ஒரு வருஷத்தில் முப்பத்தேழு மடங்கு நீங்கள் க்ரோத் ஆவீங்க. ஒரு பர்சன்டேஜ் க்ரோத் என்றால் என்ன? தினமும் பெரிய கோல் எதையும் அச்சீவ் பண்ணணும்னு இல்லை, அது யாராலையுமே முடியாது. ஆனால் தினமும் அஞ்சு நிமிஷம் ஒரு புத்தகம் படிச்சீங்கன்னா ஒரு வருஷத்தில் மூணு டு நாலு புக்கு உங்களால் படிக்க முடியும். தினமும் நூறுரூவா சேவ் பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்தில் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா உங்களால் சேவ் பண்ண முடியும். தினமும் பத்து புஷ்அப்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்கள் பாடி நல்ல ஸ்ட்ராங்காக ஆகும். தினமும் ஒன் நியூ ஸ்கில்ஸ் கற்றுக்கிட்டீங்கன்னா, பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா ஒரு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு தடவை நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவீங்க. இதுவே ஒரு பர்சன்டேஜ் க்ரோத். ஏன் ஒன் பர்சன்டேஜ் வளர்ச்சி பவர்ஃபுல்? இது சிம்பிள் மேத் இல்லை, இது ஒரு காம்பவுண்ட் எஃபெக்ட். ஒரு ரூபாய்க்கு தினமும் ஒரு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கிடைத்தா ஒரு வருடத்தில் எவ்வளவு ஆகும் தெரியுமா? ஒரு ரூபா ஈக்குவல் டு முப்பத்தேழு ரூபா. அதுதான் மூவாயிரத்தி எழுநூறு பர்சன்டேஜ் க்ரோத் ஆகும். அதே மாதிரி உங்கள் ஸ்கில்ஸ் கூடும், உங்கள் மணி கூடும், உங்கள் கான்ஃபிடென்ட் கூடும், உங்கள் ரிசல்ட் கூடும். Success is not a explosion, success is a slow compounding. எப்படி ஒன் பர்சன்டேஜ் க்ரோத் ஃபாலோ பண்ணுவது? ரூல் நம்பர் ஒன், ஒரே நேரத்தில் பத்து ஒர்க் பண்ணால் ஃபெயில் ஆவீங்க. ஒன்றை மட்டும் டெய்லி இம்ப்ரூவ் பண்ணுங்க. Rule number two, micro habit. Two pages book மட்டும் படிக்கணும், பத்து புஷ்அப்ஸ் மட்டும் எடுக்கணும், டென் மினிட்ஸ் மட்டுமே லேர்ன் பண்ணணும், ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே சேவ் பண்ணணும். Small habit, big result. Rule number three, one percentage tracking. Daily ஒரு நைட்டில் ஒரு லைன் மட்டும் எழுதி பாருங்கள். நீங்கள் ஒரு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு தடவை லைன் எழுதியிருப்பீங்க. அது ஃபுல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். Rule number four, eliminate distraction. ஒரு பர்சன்டேஜ் வளர்ச்சிக்கு ஐம்பது பர்சன்டேஜ் முட்டுக்கட்டை டிஸ்ட்ராக்ஷனில் தான் இருக்கும். Reels, useless scrolling, T V, multi tasking எல்லாத்தையும் குறைச்சா ஒரு பர்சன்டேஜ் க்ரோத் ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி அடையும். வீக்லி ஒரு பர்சன்டேஜ் ரிவ்யூ. ஞாயிற்றுக்கிழமை பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டு ரிவ்யூ பண்ணுங்க. What improve this week அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகும்? மணி டெய்லி ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக ஏர்ன் பண்ண ட்ரை பண்ணுங்க. Extra skill, extra small job, freelancing, side business. Business daily ஒரு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட். ஒரு நியூ கஸ்டமரை பிடிங்க, ஒரு நியூ ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க, ஒரு நியூ மார்க்கெட்டிங் போஸ்ட் பண்ணுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் பெரிய க்ரோத் உங்களுக்கு கிடைக்கும். செகண்ட், ஹெல்த். டெய்லி ஒரு பர்சன்டேஜ் ஹெல்த் சாய்ஸ். ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா வாட்டர் குடிங்க, டென் மினிட்ஸ் வாக் பண்ணுங்க, ஒரு ஜங்க் ஐட்டத்தை அவாய்ட் பண்ண கற்றுக்குங்க. மைண்ட் செட் டெய்லி ஒரு percentage reading or learning infinity க்ரோத்தாக இருக்கும். Section five recap. Success equal to daily one percentage growth, not hundred step in one day, one small step every day. Small wins equal to big life. நண்பா, இன்று நீ அனுபவிக்கிற லைஃப் நேற்று நீ எடுக்கிற டிசிஷனில் தான் இருக்குது. இன்னைக்கு நீ லைஃப்பை மாற்ற தீர்மானம் எடுக்கணும். அதுக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் க்ரோத் போதுமே. Tomorrow you will stronger, next month you will smarter, next year you will be unstoppable. Start today, start small, start one percentage.